ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Sri Jothi Fashion Jewels. இன்னைக்கு ரொம்பவே அழகழகான ஐம்பொன்னில் முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிஓடி ஆப்ஷன்ஸ் கிடையாது. Google Pay, Paytm, bank transaction மூலயமா உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் வீடியோட கிவ்வே வின்னர் யாருன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கான ஒரு கிவ்வே கிஃப்ட்டுமே இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. எல்லாத்துலேயுமே நம்ம ப்ரைஸும் மென்ஷன் பண்ணி தான் சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு எது பிடிக்குதோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வித் ப்ரைஸோடு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் இந்த அழகான ஐம்பொன் இயரிங்ஸ் தான் கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இதில் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும், லைக் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ பற்றின நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலமா ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி இந்த கிஃப்ட்டை அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். இதில் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். புதுசாக பார்க்குறவங்களும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட் அண்ட் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் வச்சு இந்த ஒர்க் இருக்கும். கீழே ஒரு சின்னதாக ட்ராப்ஸ் வந்திருக்கும். ரொம்பவே ஒரு கோல்டு லுக்கில் இருக்கிற இந்த இயரிங்ஸ் இந்த வீடியோக்கான கிவ்அவே. ஸோ எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முகப்பு செயினுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு அன்பாலிஷ்டு ஐம்பொன் ரிங் வந்து உங்களுக்கு கிஃப்டாக கிடைச்சிரும். நீங்கள் பத்து செயின் வாங்கினாலும் உங்களுக்கு பத்து ரிங் வந்து இந்த மாதிரி கிஃப்டாக கிடைச்சிரும். ஸோ உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிக்குதோ நீங்கள் அதை ஒரு புக் பண்ணும் பொழுது இதை மாதிரி ஒரு ஐம்பொன் ரிங் அன்பாலிஷ்டு ரிங் வந்து உங்களுக்கு கிஃப்டாக கிடைச்சிரும். ரேண்டமாக ஒரு சைஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். எல்லாருக்குமே இருக்குது. நீங்கள் எத்தனை புக்கிங் கொடுக்குறீங்க எல்லாருக்குமே இது இருக்குது. ஸ்டாக் இருக்கிற முடியும் குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே ஒரு ஃப்ரீ கிஃப்டோட உங்களுக்கு ரிசீவ் ஆகும். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கும் இருக்குது. ஃப்ரீ ஷிப்பிங்கோட நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். எல்லாமே கோல்டு இருக்கிற சேம் பேட்டர்ன் ரெகுலராக நீங்கள் வேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே கோல்டாகவே உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். இது கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் ஷைனிங் கொடுக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீகாக் இருக்கிற மாதிரி ஒரு ஐம்பொன் முகப்பு செயின் பார்க்குறோம். இது வந்து ஐ பீகாக் வந்து அழகாக ஒரு ஃப்ளவரில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் இது கிடச்சிரும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா ஃபெதர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லைன் ரூபியில் கொடுத்துருக்காங்க, ரெண்டு லைன் வந்து ஃபுல் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. அழகாக ஒரு ஃப்ளவரில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த பேட்டர்ன் கிடச்சிரும். செயினும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு லீஃப் பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓவல் ஷேப்பில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. கட் ஒர்க் வச்சு செயினுமே ரொம்ப கோல்டில் இருக்கிற சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், முகப்போடு சேர்த்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் கிட்ட உங்களுக்கு கிடைச்சிரும். பேக் சைடு வந்து ஃபினிஷிங் செமி க்ளோஸில் கிடைச்சிரும். ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி, கோல்டில் எப்படி இருக்குமோ அச்சசல் அதே மாதிரியே உங்களுக்கு கிடைச்சிரும். வித் ஃப்ரீ ஷிப்பிங் ஃப்ரீ கிஃப்டோடய உங்களுக்கு இது கிடைச்சிரும். இந்த மாதிரி ஒரு ஐம்பொன் அன் அன்பாலிஷ்டு ரிங் வந்து ஒரு ரேண்டமான சைஸில் உங்களுக்கு கிடைச்சிரும். அன்பாலிஷ்டு ரிங் இது ரெகுலராக நீங்கள் வேர் பண்ணும்பொழுது கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். எது ஸ்டாக் இருக்கோ அது கண்டிப்பாக எல்லா பீஸ்லையுமே நீங்கள் பத்து செயின் வாங்கினாலும் உங்களுக்கு பத்து இதை மாதிரி ஐம்பொன் ரிங் வந்து உங்களுக்கு கிஃப்டாக கிடைச்சிரும். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைச்சிரும். சூப்பரான ஒரு ஆஃபரில் கொடுத்துருக்கோம். Five ninety with free shipping, free கிஃப்டோட உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கோல்டு லுக்கில் இருக்கிற பீகாக் முகப்பு செயின் பார்க்குறோம். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. Five ninety free shipping. சூப்பரான ஒரு மாடல். குவாலிட்டியுமே தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஃபினிஷிங் வைஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது இது வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. Five ninety free shipping. பார்க்குறது இதை மாதிரி எதுவும் உருவங்கள் இல்லாத யூஸ் பண்ணுறவங்களுக்கு இதை மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்கிற மாதிரி முகப்பு ஐம்பொன்னில் கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் ஒயிட், நடுவில் மட்டும் ரூபி ஸ்டோன் வரா மாதிரி ஃபோர் ரூபி ஸ்டோன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரியலாக கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் பேட்டர்ன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டின்றதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். கனெக்டிங்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். பேக் சைட் ஃபினிஷிங் இந்த மாதிரி இருக்கும். செயினும் பார்த்தீங்கன்னா ஒரு கட் ஒர்க் வச்சு ஓவல் ஷேப்பில் வர மாதிரி செயின் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு five ninety free shipping with free கிஃப்டோட உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி ஒரு அன்பாலிஷ்ட் ரிங் வந்து உங்களுக்கு இது ஃப்ரீயாக கிடைச்சிரும். ஏதாவது ஒரு கண்டிப்பாக நீங்கள் வாங்குற ஒவ்வொரு செயினுக்குமே, முகப்பு செயினுக்குமே ஒரு அன்பாலிஷ்டு ரிங் வந்து உங்களுக்கு கிஃப்டாக கிடைச்சிரும். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைச்சிரும். பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. Five ninety free shipping. நீங்கள் இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே இது ஃப்ரீ ஷிப்பிங் தான். ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் என்னவோ அது மட்டும் நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய ஆர்டர்ஸை ரிசீவ் பண்ணிக்கலாம். சிஓடி ஆப்ஷன்ஸ் கிடையாது. Google Pay, Paytm, bank transaction மூலிமா நீங்கள் உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே கேரண்டியான ப்ராடக்ட், ரீபாலிஷபிள். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே ரியலாக அம்மன் இருக்கிற மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. முகப்பு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கூட அப்படியே கிளியராக இருக்கும். நிறைய ஸ்டோன் ஒர்க்கில் ஃபுல் ஒயிட் அண்ட் ரூபியில் கொடுத்துருக்காங்க. அப்படியே ரியலாக கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். செயின் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி முறுக்கு செயின் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் கிடச்சிரும். பேக் சைடு வந்து ஃபினிஷிங் வந்து முகப்பு இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். இதுவும் பார்த்தீங்கன்னா ரியலாக கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பேட்டர்னில் இருக்கும். செயினும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முறுக்கு பேட்டர்ன் செயினில் உங்களுக்கு கிடச்சிரும். எல்லாமே ரீபாலிஷபிள், எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. செயின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கிடைச்சிரும். இதோட சேர்த்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் உங்களுக்கு செயினோட லென்த் உங்களுக்கு கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா six forty free shipping with இது கூட பார்த்தீங்கன்னாக்கா அன்பாலிஷ் ரிங் வந்து ஒரு ஃப்ரீயாக உங்களுக்கு கிஃப்ட்ல கிடைச்சிரும். ஃப்ரீ ஷிப்பிங் இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். Six forty free shipping. Price variations வந்து முகப்போட லென்த் அண்ட் செயினை பொறுத்து தான் வேரியேஷன்ஸ் ஆகும். ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். கோல்டில் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி டிசைன் ஒர்க்கில் அழகாக இருக்கும் இந்த மாடலும். இது வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Six forty rupees free shipping. Next model பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி முகப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு கோல்டன் பால்ஸ், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மூணு ஒயிட் பால்ஸ் வந்து ஃபுல் ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ். ஸ்டோன்ஸ் வந்து எல்லா பக்கமும் இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் சுற்றி எல்லா சைட்லையுமே உங்களுக்கு இந்த ஸ்டோன்ஸ் ஒயிட் ஸ்டோன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கோல்டன் பால்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டாட் வச்ச மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. செயினும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சரடு பேட்டர்னில் உங்களுக்கு கிடச்சிரும். கோல்டு இருக்கிற சேம் பேட்டர்ன். இப்போ கோல்டில் ட்ரெண்டிங்காக இருக்கிற கலெக்ஷன் தான் நம்ம பார்க்குற எல்லா முகப்பு செயினுமே. இது வந்து முகப்போடு சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் கிட்ட கிடச்சிரும். அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் பேட்டர்ன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் இந்த கலெக்ஷன்லாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five fifty rupees free shipping with free gift. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஐம்பொன் ரிங் வந்து உங்களுக்கு அன்பாலிஷ்ட் ரிங் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இது ரெகுலராக நீங்கள் வேர் பண்ணும்போது அப்படியே கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஷைனிங் ஆகும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price five fifty rupees free shipping. நீங்கள் இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் வித் ஃப்ரீ கிஃப்டோட இருக்குது. சூப்பரான பெஸ்ட் ஆஃபர் கொடுத்துருக்கோம். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. Five fifty rupees free shipping. பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் ப பேட்டர்னில் இந்த கலெக்ஷன் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கோல்டன் பால்ஸ் கொடுத்துருக்காங்க மூணு. அது நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாணல் குழலில் கட் ஒர்க் வச்சு அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் பேட்டர்ன். கோல்டில் ட்ரெண்டிங்கான கலெக்ஷனில் இதுவும் ஒன்று. செயினும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். கோல்டில் பார்த்துருப்போம், சேம் பேட்டர்னில் உங்களுக்கு இதை மாதிரி கிடச்சிரும். எப்படி கோல்டு இருக்குமோ சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இந்த மாடல் உங்களுக்கு கிடச்சிரும். ரொம்ப ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா என்ன கிஃப்ட்னாக்கா ஒரு ஐம்பொன் இந்த மாதிரி அன்பாலிஷ்ட் ரிங் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைச்சிரும். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைச்சிரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five thirty rupees free shipping. Free shipping நீங்கள் இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் வித் ஃப்ரீ கிஃப்டோட கிடைச்சிரும். Five thirty free shipping. சூப்பரான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இது வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. Booking number seven eight four five six seven seven two six three. இந்த நம்பருக்கு நீங்கள் வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன் இதை மாதிரி ஒரு முறுக்கு செயின் பேட்டர்னில் நல்ல நீட் நல்ல இந்த அளவு லென்த் வரா மாதிரி முகப்பு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்து ruby white and emerald stone வரா மாதிரி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இதில் கிடச்சிரும். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிரும். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் எல்லாத்துக்குமே பிடிமானம் இருக்குது, எதுவுமே உங்களுக்கு விழாது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் பால்ஸ் பால்ஸில் டிசைன் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. எண்டுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மல்டி கலரில் ஸ்டோன் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா இதில் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் கிடைச்சிரும். ப்ரீமியம் குவாலிட்டி. செயினும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முறுக்கு செயின் ஒரு மூணு பவுன் பார்வையில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சைஸில், ரொம்ப பெருசும் இல்லை ரொம்ப சின்ன சைஸும் இல்லை, நார்மல் சைஸ். இதுக்கு வந்து ஃப்ரீயாக கிஃப்ட் பார்த்தீங்கன்னாக்கா இதை மாதிரி ஐம்பொன் அன்பாலிஷ் ரிங் வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டு மாதிரி உங்களுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அந்த ஷைனிங் கிடைச்சிரும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட price six seventy rupees free shipping with free கிஃப்டோட கிடைச்சிரும். உங்களுக்கு இந்த கலெக்ஷன் வேணும்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. Booking number seven eight four five six seven seven two six three. இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கலாம். வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அதில் இன்னொரு மாடல் இருக்குது. அதில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக இருக்கும், முகப்பு அழகாக இருக்கும் பார்க்கவே. கோல்டு எப்படி இருக்குமோ சேம் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. செயினும் வந்து சேம் சேம் மாடலே உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மாடல் வேணும் அப்படின்னாலும் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்குமே ஒரு ரிங் வந்து ஃப்ரீ கிஃப்ட்டில் கிடச்சிரும், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடச்சிரும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் செவன்ட்டி வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடச்சிரும். இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். With free shipping with free கிஃப்ட்டோட receive பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. எப்படி கோல்டில் போட்டிங்கன்னா இருக்கும், லுக் வைஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த கலெக்ஷன் வேணும்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. Six seventy rupees with free shipping. Trending one gram golden look necklace combo கலெக்ஷனோட giveaway winner யாருன்னு பார்க்கலாம். ஷேர் பண்ணிக்கலாம். Copy link, comment picker open பண்ணிக்கலாம். வீடியோவோட லிங்க்கை காப்பி பண்ணிக்கலாம், பேஸ்ட் பண்ணிக்கலாம். Filter duplicate user ten, get YouTube comments, start. Giveaway winner யாருன்னு பார்த்தீங்கன்னா industry like number six beautiful collection கொடுத்துருக்கீங்க. வாழ்த்துக்கள் சிஸ்டர். உங்களுடைய டீட்டெயில்ஸை எங்களுக்கு seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணதோட ஸ்க்ரீன்ஷாட் வித் வித் இந்த இப்போ நம்ம அனௌன்ஸ் பண்ண கிவ்வே வின்னருடைய ஸ்க்ரீன்ஷாட் ரெண்டையுமே எங்களுக்கு இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய கிவ்வே கிஃப்ட்டை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் காஸ்ட் வந்து சிக்ஸ்டி ருபீஸ் நீங்கள் பே பண்ணிவிட்டு ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வித் ஃப்ரீ கிஃப்ட்டோடு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஃப்ரீ கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பொன் ஐம்பொனில் அன்பாலிஷ்ட் ரிங் வந்து எல்லா முகப்பு செயினுக்குமே ஃப்ரீ கிஃப்ட்டில் கிடச்சிரும், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கிடச்சிரும். ஸோ இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். இந்த வீடியோவோட லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
Like, share and subscribe to Sri Jothi Fashion Jewels.